ஆன்மீக மலர்கள் தேன் சுரக்கும் இவ்வில்லத்திலே ஒரு விழா. விண்ணக சேனை பிரமிக்க, மண்ணக மாந்தர் மகிழ்வடைய, வான தூதர்களில் அதிதூதர்களாய் திகழும் மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் இணைந்து எழுப்பும் திரு அவையின் நம்பிக்கை கீதம். கடவுளுக்கு நிகர் யார் என்ற மிக்கேல் தூதரின் படையினில் இணைந்திட, நன்மை, நீதி, உண்மை, அமைதி, அன்பு என்ற விழுமியங்களை போரிட்டு வென்றிட, கடவுள் வலிமை உடையவர் என்ற கபிரியேல் தூதனின் மீட்பு செய்தி கேட்டிட, சுயநலம், பேராசை, வன்முறை, வகுப்புவாதம், ஊழல், சுரண்டல் நீக்கி நம்பிக்கை சுடரொளி ஏற்றிட, கடவுள் நலமளிக்கிறார் என்ற ரஃபேல் தூதனின் பயணத்தில் சேர்ந்திட, உடல் உள்ள சமூக நோயினால் மனித மாண்பிழந்தோருக்கு ஆன்மீக நலம் அளித்திட அழைப்பு விடுக்கும் இந்நன்னாளிலே கரையிலா திருமகன் இயேசுவின் கல்வாரி பலியில் இணைய வந்திருக்கும் உறவின் சங்கமமே, மலர் போன்ற மனதில் எழும் மகிழ்வெனும் புன்னகையால் மணம் வீசும் கபிரியேல் இல்ல கன்னியர் மனம் மிளிர்கின்றது உம் வரவினிலே.
கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது எல்லாருக்கும்.
இந்நாளின் சிறப்பினை நினைக்கையிலே கனவின் உட்பொருளை தானியேலுக்கும் திருமுழுக்கு யோவான் இயேசு இருவரின் பிறப்பின் முன்னறிவிப்பை சக்கரியாவுக்கும் மரியாவுக்கும் மங்கள செய்தியாக அறிவித்து யோசேப்புக்கு கனவில் தோன்றி ஏரோதின் சதியை தெளிவாக உணர்த்திய தூதன் கபிரியேலை பாதுகாவலராக கொண்ட கன்னியர் இல்லம், இரு பள்ளிகள், மருத்துவமனை இவற்றில் வாழ்வோர், பணி செய்வோர், பயில்வோர் என அனைவருக்கும் இறைவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி எனும் பாமாலையை பூமாலையாக காணிக்கையாக்கி தொடர்ந்து அவர் உடனிருப்பை அனுபவித்து இறையரசின் விழுமியங்களை வாழ்ந்து காட்டி புனிதத்தின் மேன்மையை பறைசாற்றும் இறை தூதுவர்களாகவும் நற்செய்திக்காய் தன்னை கரைக்கும் மறைசாட்சியத்தின் மங்கா காவியமாகவும் எளியோரில் எமை காணும் இறை இயேசுவின் மறுபிம்பங்களாகவும் திகழ அருள் வேண்டி உயர்பலியாம் திருப்பலியில் உணர்வோடும் உயிரோடும் கலந்து ஒன்றிப்போம். உன்னத இறைவனின் இறை ஆசீரை நிறைவாய் பெற்றிடுவோம். எழுவோம் கல்வாரி பலிக்காக.